அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை விழிப்படைய செய்வதற்குரிய ரகசியத்தை பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் பிறக்கும் தருணத்தில் தெய்வீக ஒளி உடல் உடன் தான் பிறக்கிறார்கள். அந்த ஒளி ஆத்மா என்று அழைக்கப்படுகிறது. ஆத்மா பரமாத்மாவின் ஒரு சிறு அசைவாகும். ஆத்மா அழிவற்றது, உடல் மட்டும் அழிகிறது. தியானம் என்பது ஆத்மாவை உணர்வுக்கான திறவுகோலாக பயன்படுத்தப்படுகிறது. சுவாசம் அமைதியாகும் பொழுது மனமும் அமைதியாகிறது. மன அமைதி தெய்வத்துடன் இணைப்பதற்கு ஒரு வழி என்று யோக நூல்கள் சொல்லுகிறது. நம் எண்ணங்கள் நம்முடைய ஆற்றலை உருவாக்குகின்றன. நேர்மறையான எண்ணங்கள் தெய்வீக ஆற்றலை அதிகரிக்கும். எதிர்மறையான ஆற்றல்கள் அல்லது எண்ணங்கள் எதிர்மறையான எண்ணங்களையும் ஆற்றலையே உருவாக்கும். நன்றி உணர்வு தெய்வீக காந்தத்தை உருவாக்குகிறது. மேலை நாட்டவர்கள் மற்றும் இந்திய பாரம்பரியத்தில் நன்றி ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. உறவினர்கள் வீட்டுக்கு வரும் பொழுதோ வீட்டை விட்டு செல்லும் பொழுதோ நன்றி உணர்வோடு நாம் பேசுவதும் நன்றி உணர்வை தெளிவுபடுத்துவதும் வணக்கம் செலுத்துவதும் இவை மேலை நாடுகளில் மிக அதிகமாக இருக்கிறது. மகன் தந்தைக்கும் மகள் தாய்க்கும் இப்படி எந்த உறவாக இருந்தாலும் சரி நன்றியுடன் எதை வாங்கினாலும் நன்றி என்று மேலை நாட்ட அமெரிக்க நாட்டவர்கள் அதிகமாக சொல்லுவார்கள். இந்த நன்றி உணர்வில் தெய்வீக காந்த சக்தி அதிகமாக இருக்கிறது என்று யோக நூல்கள் சொல்கிறது. தினசரி நான் தெய்வீக ஒளி என்று மனதில் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்க வேண்டும். கருணை சக்தி உள்ளத்தின் கதவு திறவுகோலாகும். கருணை சொன்னால் மனம் மென்மையாகும். பிறருக்கு உதவுவது பரம தியானமாகும். அதாவது தெய்வத்திற்கு செய்யக்கூடிய ஒரு கைங்காரியம், ஏதாவது ஒரு பூஜை புனஸ்காரம் செய்யும் பொழுது அது தெய்வத்திற்கு மட்டும்தான் போய் சேர்கிறது. அதே இந்த புண்ணிய பூமியில் ஒரு ஜீவனுக்கு ஒரு உயிருக்கு செய்யக்கூடிய உதவியும் பரமனுக்கும் அந்த ஜீவனுக்கும் சென்று இருவருக்கும் சேர்ந்து சேருகிறது. யோகாசனம் உடல் மற்றும் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. சூரிய நமஸ்காரம் உயிர் சக்தியை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தன்மை. இது ஆன்மீகத்தில் மிக பழமையான வேதங்கள் அனைத்திலும் சூரிய நமஸ்காரம் மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது. இதில் மந்திரங்கள் மிக மிக முக்கியம். ஓம் தினகராய பாஸ்கராயா ஜோதி ஸ்வரூபாய சூரிய நாராயண தேவாய நமோ நமஹா என்று சூரியனை பார்த்தவனுடன் சூரியனுக்கு நன்றி சொல்வது. ஓம் பாஸ்கராய வித்மகி மகத் விதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற மந்திரமும், இந்த ரெண்டு மந்திரங்கள் மிக சிறப்பு. இதைவிட உலகத்திலேயே உயர்வான ஒரு மந்திரம் இருக்கிறது, அதுதான் காயத்ரி மந்திரம். அது சூரியனை பார்த்து சொல்லும் பொழுது அது இன்னும் சூரியனுக்குரிய மந்திரம்தான் அது. ஓம் பூர் புவ சுவ தசவிதுர்வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத் என்ற மந்திரமானது உலகத்திலேயே மந்திரங்களில் தலைவன் என்று சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம். இது சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய மந்திரம்தான் அதுவுமே. குண்டலினி சக்தி முதுகுண்டன் தண்டினுடைய அடிப்பகுதியில் இறங்கிக் கொண்டிருக்கிறது. தியானம் மற்றும் மந்திரம் சொல்வதன் காரணமாக நாம் அந்த குண்டலினி சக்தியை திரும்ப மேல் நோக்கி எழுப்ப முடியும். அதாவது உதாரணமாக ஒரு தாமரைப்பூ மொட்டாக இருக்கும் பொழுது கீழே கமுந்திருக்கும், நீரை பார்த்து கொண்டிருக்கும். அதே சூரியன் உதித்தவுடன் சூரியனுடைய ஒளி தாமரைப்பூ மீது பட்டவுடன் அந்த தாமரைப்பூ மொட்டானது சூரியனை நோக்கி விரியும். இதே போலத்தான் குண்டலினி சக்தி முதுகுத்தண்டு அடிப்பகுதியில் உறங்கி இறங்கி கொண்டிருக்கும். அது கீழ் நோக்கி இருக்கும். அதை எழுப்பும் பொழுது அது ஒரு மகா தத்துவமாக வெளியே வரும். ஓம் என்ற மந்திரம் பிரபஞ்சத்தின் ஆதிசப்தம். இது படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய ஆ உ இம் என்ற மூன்று எழுத்தினுடைய சேர்ப்பு தான் ஓம் என்பது. நாம் இயல்பாகவே ஆ உ இம் என்ற வார்த்தையைத்தான் மந்திரங்களாக ஜபிக்க வேண்டும். சித்த புருஷர்களும் அப்படித்தான் ஜபிச்சார்கள். ஆனால் அவர்கள் ஜபிக்கும் பொழுது வெளியில் வரக்கூடிய ஓசையை பார்த்தால் ஓம் என்று தான் இருக்கும். ஆ ஆ. இந்த ஆ உ இம் என்ற மந்திரமானது படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற மூன்று செயல்களுக்குரிய பிரம்மா, விஷ்ணு, மகேசனுக்குரிய மந்திரங்கள். இதனால் தான் இதற்கு பிரணவ மந்திரம் என்றே இதற்கு பெயர். இதைவிட ஒரு உயர்வான மந்திரம் இல்லை. எந்த மந்திரங்கள் ஜெய ஜபிக்கப்பட்டாலும் அதற்கு உடன் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சேர்த்தினால்தான் அந்த மந்திரத்திற்கே அலை சக்தி சக்தி பீடமானது அந்த மந்திரத்திற்கு ஏறும். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த ஓம் என்ற மந்திரம். ஓம் ஜபமானது மன அலைச்சலை குறைக்கிறது. மௌனம் கடைபிடித்தால் உள்ளத்தில் சப்தம் கேட்கும். இயற்கையில் நேரம் செலவழிப்பது ஆன்மாவை சுத்தப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். மரங்களை தொட்டால் பூமியின் ஆற்றல் உடலுக்கு வரும் என்று வேத நூல்கள், அதாவது ரிக், யசூர், சாமம், அதர்வணம் ஆகிய ரகசிய நூல்களில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வீக மரங்கள் என்று நாம் ஏற்கனவே அந்த வீடியோக்களை போட்டிருக்கிறோம். இந்த தெய்வீக மரங்கள் என்பது வில்வம், வேப்பம், அரசமரம், ஆலமரம் இவைகளெல்லாம் தெய்வீக மரங்கள். ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கிறது. வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் சிவமயத்துக்குரியது. ஏனென்றால் அந்த அளவுக்கு பஞ்சபூத சக்தி அதுக்குள்ளே நிறைஞ்சிருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் வில்வ மரத்தினுடைய இலைகளில் பொதிஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு தீய பழக்கம் ஏதோ ஒரு மனிதரிடம் இருந்தால் அந்த பழக்கத்தை அறவே, குடிப்பழக்கமாகட்டும் அல்லது சிகரெட் குடிப்பதாக இருக்கட்டும், எந்த பழக்கமாக இருந்தாலும் அந்த பழக்கத்தை வெளியேற்றுவதற்கு இந்த வில்வ இலைகளை பயன்படுத்தினாவே போதும். வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்து விடலாம். குடிப்பழக்கத்திலிருந்து நூறு சதவீதம் வெளியே வர முடியும். ஏனென்றால் அதிலிருந்து தான் மருந்துகள் தயாரிக்கிறார்கள். வேப்பம் என்பது மிக அற்புதமான ஒரு தெய்வீக பெண் தன்மைக்குரிய மரம். இதே மாதிரி அரச மரம், ஆலமரங்களுக்கும் தனித்தனியே நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இதனுடைய வீடியோக்கள் எக்ஸ்பெண்ட் ஆகக்கூடாது. அதனால் இந்த மரங்களை நாம் தொடும் பொழுது, இந்த மரங்களை தொட்டால் அந்த பூமியினுடைய ஆற்றல், உள்ளே இருக்கக்கூடிய பூமியினுடைய மகா சக்தியானது நமக்கு நிலசக்தியானது நம்மளுடைய உடம்புக்குள்ளே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது யோ வேதங்களில். நிலத்தில் காலால் நடப்பது நெகட்டிவ் சக்தியை நீக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய கால்களில் வந்து நிலத்தினுடைய பாசிட்டிவான எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும். சந்திர ஒளியானது மனதை அமைதியாக்கும். அதனால் சந்திரன், பூர்ண சந்திரன் அன்னைக்கு நம்ம சந்திரனை பார்த்து மெடிடேஷன் செய்வது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். தீப்பந்தம் அல்லது தீயை பார்த்ததும் தியானம் மனதை தெளிவாக்கும். நீர் ஒரு ஆற்றல் சேமிப்பு மூலமாகும். இது வந்து நிறைய பேர் வந்து தியானம் பண்ணும் பொழுது அல்லது பூஜை பண்ணும்போது ஒரு காப்பர் சொம்பில் தண்ணியை வச்சுருப்பாங்க. என்னத்துக்குன்னா இவர்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அந்த நீருக்குள்ளே போயிடும். அதை நம்ம பயன்படுத்தும் பொழுதோ அதை மற்றவர் கொடுக்கும் போதோ முழு பலன் கிடைக்கக்கூடியது. புனித ஆறுகளில் நீராடுவது ஆன்ம சுத்திகரிப்பாகும். மந்திர ஜபம் ஆற்றலை கூட்டுகிறது. பஜனை, கீர்த்தி, கீர்த்தனை மனதை அலைகளிலிருந்து உயர்த்தக்கூடியது. மன சஞ்சல அலைகளிலிருந்து புகை, அகர்பத்தி காற்றை ஆன்மீக ரீதியில் தூய்மைப்படுத்தும். துளசி தெய்வீக காந்தம் கொண்ட செடி. ருத்ராட்சம் உடலில் அணிந்தால் ஆற்றல் பாதுகாப்பு கிடைக்கும். சக்கரங்கள் உடலில் ஏழு முக்கிய ஆற்றல் மையங்களாக எல்லாத்துலேயும் இந்த ருத்ராட்ச சக்தி போய் சேரும். மூலாதாரம் நிலைத்தன்மை, பயமின்மையை உண்டாக்குகிறது.
சுவாதிஷ்டானம் படைப்பாற்றல் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. மணிப்புரம் ஆற்றல் தன்மையை தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. அநாகதம் அன்பு கருணையை கொடுக்கிறது. விஷுக்தி உண்மை பேசும் திறனை கொடுக்கிறது. ஆஞ்ஞா உள்ளுணர்வு தெய்வீக பார்வை கொண்டதாக இருக்கிறது. சமஸ்கா சகச சகசராரம் என்பது பரமனுடன் இணையக்கூடிய ஆயிரம் தாமரை இதழ் என்பது சகசர சக்கரத்தை குறிக்கக்கூடியது. சக்கர தியானம் என்பது ஆற்றலை சமநிலைப்படுத்தக்கூடியது. குண்டலினி எழுச்சி ஆன்மீக பூரணத்துவத்தை தரக்கூடியது. நல்ல ஆசிரியர் என்று சொல்லக்கூடிய குருவானவர் வழிகாட்டியாக, சிறந்த வழிகாட்டியாக இருப்பார். குருவினுடைய கிருபை ஆன்மீக பயணத்தை வேகமாக்கும், இன்னும் சேர வேண்டிய இடத்தை கொண்டு போய் சேர்க்கும். பிரார்த்தனை என்பது ஆன்மாவை வலுப்படுத்தக்கூடியது. அன்னதானம் ஆன்மீக புண்ணியம் தரக்கூடியது. சுய கட்டுப்பாடு ஆன்மீகத்திற்கு தேவையானதும் அவசியமானதுமாகும். சத்துவ உணவு என்று சொல்லக்கூடிய சாத்மீக உணவை உண்டால் மனமானது தெளிவாகும். காய்கறி, பழங்கள், தானியங்கள் ஆன்மீக ஆற்றலை கூட்டக்கூடியது. மாமிசம், மதுபானம் ஆன்மீக ஆற்றலை குறைக்கும். நெறிமுறை வாழ்க்கை தெய்வீக பாதையை கொண்டு செல்லும். சத்தியம் ஆன்மீகத்தின் ஒரு அடிப்படையான அம்சம். அகிம்சை அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கக்கூடியது. மன்னிப்பு உள்ளத்தின் ஒரு கதவு, திறக்கக்கூடிய கதவு என்று சொல்லக்கூடியது. தன்னம்பிக்கை தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடியது. சுய பரிதோச பரிசோதனை என்பது ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியமானது. ஒவ்வொரு இரவும் தெய்வத்திற்கு நன்றி சொல்லுங்கள். கனவில் வரும் அடையாளங்கள் ஆன்மீக சிக்னல்கள். தேவர்கள், சித்தர்கள் கனவில் வழிகாட்டுவார்கள். மரணத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை உள்ளது. மறுபிறவி ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு. சித்தர்கள் ஆன்மீக சக்தியின் உச்சநிலை. பரம சித்தர்கள் எல்லா பரிமாணங்களிலும் வாழ முடியும். அஸ்திரல் பயணம் ஆன்மாவின் சுதந்திரம். மூன்றாம் கண் திறப்பு என்பது ஆன்மீக அறிவு தரக்கூடியது. மூன்றாம் கண் தியானம் என்பது உள்ளுணர்வை வளர்ச்சி செய்யக்கூடியது. ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய சிக்ஸ்த் சென்ஸ் தெய்வீக தொடர்புடையது என்று இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.